வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றிலிருந்து தேனி மாவட்டம் அதை சுற்றி இருக்கும் பகுதிகளில் வந்து அடமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய வீடியோ ஃபுட்டேஜ் தான் இது. ஒரு நாள் மழைக்கு இவ்வளவு வெள்ளம் இருக்கு, தண்ணிகள் கண்ட இடத்துல தேங்கி இருக்கு. இப்ப எங்க ஊர் பத்தி பரவாயில்லை. எங்க ஊர்ல வந்து மிகப்பெரிய பாலம் அமைச்சு அதுல வந்து முல்லையாறு ஓடிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு பார்த்தோம்னா நீங்க பாக்குற இந்த வீடியோஸ்ல எல்லாமே வந்து எங்க ஊர்ல எடுத்த வீடியோஸ், அதை சுற்றி இருக்கிற கோம்பை பண்ணப்புறம் அந்த வீடியோஸ் தான். அதை பார்த்தோம்னா அந்த டே அந்த பாலம் ஃபுல்லாவே வந்து தண்ணி நம்பிருச்சு. ஒரு கோயில் எல்லாமே வந்து முழுகிருச்சு. நாலஞ்சு வீடுகள் வந்து தண்ணி ஃபுல்லாவே முங்கிருச்சு. மக்கள் வந்து இப்போதைக்கு வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோம்னா இப்ப இப்ப நான் இதையும் சொல்றேன்னா, தண்ணி ஒரு நாள் மழைக்கு தான் இது சொல்றேன். ஒரு நாள் மழை கூட இல்ல, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் மழைக்கு இப்படி ஆயிடுச்சு. நைட் இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக கரண்ட் கட் ஆயிருக்கு. இயற்கை தானே இது, வந்து எல்லாருக்குமே நடக்குது. இது ஏமா நீங்க பெரிய விஷயமா பேசுறீங்கன்னு நினைக்கலாம். நான் வந்து மழைக்காக சொல்லல, நம்மளுடைய விடியாத அரசினுடைய விளங்காத விஷயங்களை தான் நான் சொல்றேன். அதாவது இப்ப மழை பெஞ்சிருக்கு. எங்க ஊர்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளணும்னா நிறைய கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமங்கள்ல நிறைய குளம், குட்டை, கம்மாய் எல்லாமே இருக்கு. அதுல வந்து தூர் வாரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் தமிழக பட்ஜெட் வந்து அதிகமான அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க, கோடிக்கணக்கான அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. ஒரு நாள் ஒரு பொழுது நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. அங்க வந்து தூர் வாடுறத, சுத்தம் பண்றத, அங்க இருக்கும் குப்பைகளை அகற்றுறத, ஆழப்படுத்துறத நாங்க பார்க்கவே இல்லை. இன்னைக்கு இந்த மழை பெஞ்ச தண்ணி அத்தனையும் அங்க நிக்குது. இன்னும் ஒரு அரை நாளோ ஒரு நாளோ மழை பெஞ்சா அந்த கம்மாய், குளம், கட்டை, குட்டை எல்லாமே வந்து நெம்பி தண்ணி வந்து கீழே இறங்கிடும். ஏன்னா அந்த இதெல்லாமே நான் சொல்ற இந்த ஆறு குளம் எல்லாமே வந்து மேடான இடத்துல இருக்கு. அதிகமான மழை பெஞ்சா அது உடஞ்சிட்டு கீழே வந்துரும். தண்ணி தேங்குறதுக்கு உண்டான இடங்களே இல்லை. இப்ப வந்து பொதுமக்கள் வந்து போக்குவரத்துக்கே வந்து மிகவும் பாதிப்பாகி அந்த ரெண்டு பாலத்துக்கு மேலேயும் பஸ் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுது. டூ வீலர் எல்லாம் போகாம வெயிட் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்மளுடைய தமிழக அரசு வருஷம் வருஷம் வந்து வடிகால் வாரியம் அமைப்போம், வருஷம் வருஷம் வந்து நாங்க எல்லாத்தையும் தூர்வாரி தொடச்செறிவோம்னு சொல்லிட்டு வாய்க்கிழிய பேசுறாங்க. ஆனா ஒரு நாள் மழைக்கே வந்து எங்க ஊருக்கு வந்து தாங்கல. எங்க ஊர் மட்டும் சொல்லல, சுற்றி இருக்கிற நிறைய ஊர்கள் வந்து தாங்கல. இத்தனைக்கும் எங்களுக்கு எங்க பார்த்தாலும் ஆறு இருக்கும், வாய்க்கால் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிற எங்க ஊருக்கே இப்படின்னா, நாளைக்கு இதே மாதிரி மழை, இதை விட கொஞ்சம் அதிகமான மழையோ சென்னை மாதிரி நகரங்கள்ல ஏற்பட்ட அந்த மக்களினுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? வருஷம் வருஷம் வந்து மழை வந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க தொண்ணூறு சதவீதம் பணியை முடிச்சிட்டோம், தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பணியை முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு வாய்கிலேயே பேசும் இந்த அரசியல்வாதிகள், மேயர், இவங்க எல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? எப்படி அந்த மக்களை வந்து பாதுகாக்க போறாங்க?
அப்படி காசத்தையும் வாயில வா வாங்கி வாக்கட்டை போடுறாங்க. கொஞ்சம் பணத்தையாவது ஒதுக்கி அந்த மழை மழை காலத்துல மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வழி செய்யலாம். சைனாவை பாரு, சிங்கப்பூரை பாரு, சவுதியை பாரு, துபாயை பாருன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை பாருன்னு சொல்றோமே, இவ்வளவு பணத்தை ஒரு குடும்பமேவும் திண்டுக்கிட்டு இருந்தா எப்படி இவ்வளவு விஷயங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்? கொஞ்சம் பணத்தை திண்டுட்டு கொஞ்சம் பணத்தை அது மக்களுக்கு நல்லது செய்யுங்க. அதை விட்டு போட்டு அம்புட்டு காசையும் நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்க ஊர் பரவாயில்ல, நாளைக்கு சென்னையில இது மாதிரி நடந்தா அந்த சென்னை மக்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? போன வருஷம் மாதிரி எல்லாம் அந்த மக்கள் மறுபடியும் தெருவுல நிக்கணுமா? இப்பதான் அவங்க ரெக்கவர் ஆகி வந்திருப்பாங்க. மறுபடியும் ஒரு மழையில அந்த மக்கள் கஷ்டப்படும் போது எந்த அரசாங்கம் துணை நிற்கும்? நம்ம ஒரு நேரம் சோறு ஒரு பிஸ்கட் பால் கொடுத்தோன்னே சரியா போகுதா? எவ்வளவு டாக்குமெண்ட் அந்த மழை தண்ணியில போயிடும். அவங்க எல்லாம் ஏதோ ஒரு ஸ்கூல்லையோ ஒரு கோயில்லையோ ஒரு மசூதியிலயோ போய் ரெண்டு நாள் தங்க வச்சு அந்த மக்கள் சாப்பாடு தான் கொடுக்க முடியுமே தவிர வாழ்நாள் முழுக்க அவங்களால தாங்க முடியாது. இவ்வளவு ஒவ்வொரு வருஷமும் அந்த செலவு பண்ற பணத்தை, ஒதுக்குற பணத்தை அதுக்காக தயவு செய்து செலவு பண்ணுங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்க காமிக்கிறோம்.